SDPI கட்சி நடத்தும் இந்த மாபெரும் ஈத் மிலான் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக முதலாவது நான் SDPI கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த முறை அவர்கள் தனியாக போட்டியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்தாலும் எங்களுடைய கூட்டணியில் அவர்கள் இடம்பெற வேண்டும் என்ற ஆழ்ந்த விருப்பமும் நம்பிக்கையும் எனக்கு ரொம்ப இருந்தது. எதனாலேயோ அது வேற விதமா ஆச்சு. இருந்தாலும் என்னுடைய தொகுதியை பொறுத்தவரை IUML, இந்திய தௌஹீத் ஜமாத் எல்லோருடைய உதவியும் எனக்கு இருந்திருந்தாலும் SDPI எனக்கு தனிப்பட்ட முறையில் களியக்காவிளை பகுதியில் தனிப்பட்ட முறையில் எனக்கு உதவியாக இருந்து தங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தந்து அந்த இளைஞர்கள் எனக்காக நிறைய சிரமங்கள் எடுத்து, அன்னைக்கெல்லாம் உண்மையாக சொல்லணும், அவங்க ஆஃபீஸ்க்கு நான் போயிருந்தேன். களியக்காவிளையில் ஆஃபீஸ் உண்டு அவங்களுக்கு. அந்த ஆஃபீஸில் அந்த இளைஞர்களோடு எல்லார்ட்டையும் இங்கே கூட வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஜுல்ஃபிகர் எல்லாரும் இங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டோட அந்த எலெக்ஷனில் அவங்க செய்த உதவியை ஒரு நாளும் நான் மறக்க மாட்டேன். என்னுடைய சொந்த சகோதரர்களாக என் குடும்பமாக நான் பார்க்கிறேன். நாம் யாரை மறக்க மாட்டோம்னா, நமக்கு உறுதுணையாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உறுதுணையாக இருக்கிறவங்கள வாழ்க்கை முழுவதும் மறக்கவே மாட்டோம். அந்த இடத்தில்தான் நான் SDPI கட்சியும் அனைத்து சகோதரர்களையும், அது மட்டுமல்ல என் தொகுதியில் உள்ள அனைத்து அந்த இளைஞர்கள் எனக்காக பாடுபட்டவர்களையும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, முதலாவது நான் இதுக்கு முன்னாடி நான் SDPI நடத்திய மீட்டிங்ஸ்க்கு வந்திருக்கேனான்னு தெரியல, வரல. இன்னைக்கு தான் முதல் முறையாக வந்திருக்கேன். ஏன்னா அவங்க ஒரு பதிவை உருவாக்கிட்டாங்கல்ல மனசில், எலெக்ஷனில் எனக்கு உதவியாக இருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த பதிவை உருவாக்கிட்டாங்க. ஓ, இதுதான் அப்போ நம்ம அவங்களோட நின்று பயணிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு அப்போதான் அந்த ஞானம் பிறக்குது, அப்போதான் தெரியும். அது வரைக்கும் நமக்கு அதை பற்றின விஷயங்கள் தெரியாமல் கூட இருந்திருக்கும். ஆகையால் அப்படி ஒரு பதிவை உருவாக்கிய பெருமை இந்த கட்சிக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏ மட்டுமல்ல, உங்க SDPIயோட கட்சி எம்எல்ஏவும் நான் நீங்க வச்சுக்கலாம்.
உங்களுக்கும் ஒரு எம்எல்ஏ, இன்னும் நிறைய நிறைய எம்எல்ஏஸ் உங்களுக்கு இருப்பாங்க. ஆனா நேரடியா நீங்க உதவி செஞ்சு ஜெயிச்ச எம்எல்ஏல நான் ஒரு முக்கியமான ஆள். அதனால உங்கள் எம்எல்ஏவா நீங்க என்னை என்னைக்குமே பாவிச்சுக்கலாம். எல்லா கோரிக்கையும் நம்முடைய திரு முனீர் அவர்கள் அழகா சொன்னாரு. திரு முனீர் அவர்கள், திரு INTJ திரு சிராஜ் அவர்கள், இவங்கெல்லாம் என்னை அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர்கள். வேளச்சேரியில் அவங்க சொன்ன அந்த ஒரு நாள் இதே மாதிரி ஒரு மீட்டிங் கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே அந்த மீட்டிங்கில் தற்செயலாக அந்த கோரிக்கையை முன்வைத்து எல்லாரும் பேசினாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. 40 வருஷ காலமா ஒரு அடக்கஸ்தலம் கிடைக்காம, கபரஸ்தானுங்கிற வார்த்தையே எனக்கு அப்ப தெரியாது. உண்மை, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். எனக்கு அந்த கபரஸ்தான்ங்கிற வேர்டு வந்து என்னன்னே தெரியாம தான் அந்த மீட்டிங் மேடையில் நான் உட்கார்ந்துருந்தேன். அப்போ கபரஸ்தான்ங்கிறது அடக்கஸ்தலம் அப்படிங்கிறத என்கிட்ட மேடையில் இருந்த பெரியவர்கள்லாம் சொன்னாங்க, சொல்லி புரிய வச்சாங்க. வார்த்தையோட அர்த்தமெல்லாம் என்ன, எல்லாம் கபரஸ்தான் பேசுறாங்களே, என்ன வார்த்தை அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். அடக்கஸ்தலம் அப்படின்னாங்க. 40 வருஷம் ஒரு அடக்கஸ்தலம் கிடைக்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இது என்னையா இது, இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கமா, நான் எங்க இருக்கோம், இது நியாயமா இல்லையே? தமிழ்நாடுங்கிறது ஒரு மதச்சார்பற்ற கொள்கை கொண்ட ஒரு மாநிலமா பார்க்கப்படுகிற ஒன்று இல்லையா? இங்க வந்து தனிப்பட்ட மதங்களுக்கு அந்த மத அழுத்தங்களுக்கு இடமில்லை, எல்லா மதங்களுக்கும் இடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு கபரஸ்தான் கிடைக்காம இருக்க, இது என்ன நியாயம்? 40 வருஷ கோரிக்கை, இதுக்கு ஏன் 40 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப டவுட் ஆகி போச்சு. ஆகையால அங்க நான் எல்லாட்டையும் கேட்டேன், எதுக்குங்க 40 வருஷம், 40 நாள்ல நிறைவேற்றி தரணும் எந்த அரசாங்கம்னாலும். 40 நாள் கூட வேண்டாம், சட்டமன்றம் நடந்துட்டு இருந்தா 4 நாள்ல இதை நிறைவேற்றணும், விடவே கூடாது அப்படின்னு சொல்லி நான் அங்க அந்த மேடையில ஆச்சரியத்தோடு பேசினேன். அதே மாதிரி அந்த வேகத்திலேயே அசம்பிளி நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வேகத்திலேயே போய் அசம்பிளிலையும் அப்படியே பேசிட்டேன். இது என்ன நியாயம் இது, இப்படிதான் கேட்டேன், என்ன நியாயம்? 40 வருஷ காலம் ஒரு அடக்க ஸ்தலத்துக்கு மக்கள் போராடுறாங்கன்னா நாம இந்த தமிழ்நாட்டுல ஏன் இது இது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு, நீங்க அமைச்சர் அவர்கள் உடனே நிறைவேற்றுங்க, இதெல்லாம் சரியாவே இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். முதலமைச்சர் இதில் கவனம் கொள்ள வேண்டும். இது மாதிரி விஷயங்கள் வந்து அடிப்படையான விஷயம். எப்படி நமக்கு மூச்சு, காத்து, தண்ணீர் வாழ்வதற்கு ஒரு அடிப்படை தேவைகளோ அது மாதிரி கபரஸ்தான்ங்கிறது ஒரு அடிப்படை தேவை, ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை, ஒரு சமூகத்துடைய அடிப்படை தேவை. இதை நிறைவேற்றாம 40 வருஷமா 8 தடவை அரசாங்கம் இருந்திருக்கு, என்னையா பிரயோஜனம்? காங்கிரஸ் கட்சி இருந்தா நாங்க பண்ணியிருப்போம்.
இப்படியே சொன்னேன், காங்கிரஸ் கட்சி இருந்திருந்தால் ஆட்சியில் உடனே பண்ணியிருப்போம், நாங்க இல்லாததான் இந்த பிரச்சனை அப்படின்னு. அவ்வளவு சுருக்குன்னு குத்திருச்சு அவங்களுக்கு. உடனே அந்த வாரமே ஆய்வுக்கு வந்துட்டாங்க. வந்து ஏதோ ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. அது ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து கார்பரேஷனை கொண்டு வந்து அதெல்லாம் அது பின்னாடியே ஃபாலோ பண்ணி இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணாங்க. ஆகையால அது எனக்கு அந்த நாசுக்கா அதை சொல்லி அன்னைக்கு நிறைவேற்ற முடிந்தது. உண்மையாவே எனக்கே ரொம்ப பெருமையா இருந்தது, பரவாயில்ல சாதிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா சாதாரணமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்ல எதுவுமே நடக்காது. அதனால இது நடந்த உடனே எனக்கு ரொம்ப பரவாயில்ல, 40 வருஷம் நடக்காம வந்து ஒரு 4 நாள்ல நம்ம ஆய்வுக்கு கொண்டு வந்துட்டோம், பெரிய சாதனை அப்படின்ட்டு எனக்கு மனசுக்குள்ள ஒரே பூரிப்பு. இது மாதிரி எல்லாத்தையும் சாதிக்கணும்னு ஒரு பெரிய ஆசையும் வந்துருச்சு. அது மாதிரி சமூக ரீதியாக மக்களின் அடிப்படை தேவைகள் எல்லா இடத்துலையும் கவனத்தில் கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டும், அது எப்படி இருந்தாலும் சரி. அதே மாதிரி அடுத்த கோரிக்கை திரு அவர் முனீர் அவர்கள் பேசும்பொழுதே சொன்னார், திரு ஜாகிர் நாயக் அவர்களை பற்றி சொன்னார். அவரை பற்றின மேல் சில விஷயங்கள் எனக்கு தெரிந்திருந்தாலும் மேல் தகவல்கள் வந்து திரு நிஜாமுதீன் அவர்களிடம் நான் கேட்டு மேடையில் இருக்கும்போதே இன்னும் கொஞ்சம் தகவல்லாம் அவர்கிட்ட கேட்டேன், என்ன அந்த டீட்டெயில்ஸ் அதை பற்றி. திரு ஜாகிர் நாயக் அவர்களை பற்றி கேட்கும் பொழுது நான் என்னையே பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஹிந்துவிசத்தையும் கிறிஸ்தவத்தையும் அதே போல இஸ்லாத்தையும் கம்பேர் பண்ணி அதில் உள்ள நல்ல விஷயங்களை எல்லாம் எடுத்து செல்லக்கூடிய ஒரு ஞானி. அப்படிப்பட்ட ஒரு ஞானியை இந்த நாடு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்குமே, ஆனால் அப்படிப்பட்ட அரசாங்கமே நமக்கு வேண்டாம். நான் சின்ன வயசுல இருந்தே பகவத்கீதையை எப்படி எவ்வளோ படிச்சனோ பைபிளை அவ்வளோ படித்தேன், பைபிளை எவ்வளோ படிச்சனோ குரானை தமிழில் கிடைச்ச பிறகு படித்தேன். எனக்கு தமிழில் கிடைக்கல, எனக்கு அரபி உருது தெரியாது. என் தமிழ் மொழியில் குரான் கிடைத்த பிறகு அதை நான் அதுக்கப்புறம் படித்தேன். அதாவது பைபிள்லாம் படித்த பிறகு தான் குரான் படிக்க முடிந்தது. என்னால் ஒரு விஷயத்தை நல்லா பார்க்க முடிந்ததுன்னா ஓல்ட் டெஸ்டிமெண்ட் ஆஃப் பைபிள் வந்து குரான், குரான் தான் ஓல்ட் டெஸ்டிமெண்ட் ஆஃப் பைபிள் அப்படிங்கிறது எனக்கே அந்த ஞானம் தெரியுது. I can understand, அது புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுல இருந்த வார்த்தைகள் இதுல இருக்கு, அதுல இருந்த பேர்கள் இதுல இருக்கு, அதுல இருந்த செயின்ஸ் எல்லாம் இதுலயும் இருக்காங்க. எல்லாம் அந்த ஒரு அந்த காலகட்டம் என்னன்னு தெரியல, ஆனா கிட்டத்தட்ட சில விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான விஷயங்கள் எல்லாம் குரான்ல இடம்பெற்றிருக்கு. அதுல நிறைய விஷயங்கள் கீதையில சொல்லியிருக்கிற விஷயங்கள் இன்டைரக்டா எல்லாம் அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட கம்பேரிட்டிவ் ஸ்டடி செய்யற மைண்ட் செட் எனக்கெல்லாம் உண்டு. பேசிக்கா இஸ்லாத்துனா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு விழைகின்ற பொழுது நமக்கு கிடைத்த தகவல்கள் நிறைய இந்த மாதிரி. அதை ஞானத்தின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்யக்கூடிய திரு ஜாகிர் நாயக் வந்து உண்மையாகவே இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு நபர்.
இல்லையா? நம்ம வந்து ஒரு ஞானம் வெளிப்படும் பொழுது அது வந்து இறைவனால் தரப்படக்கூடிய ஒன்று. எல்லா பெருமையும் இறைவனுக்கே அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றது வழக்கமா இருக்கு. ஒருவரை படைத்த பெருமையும் இறைவனுக்கே, அவருடைய ஞானத்தின் பெருமையும் இறைவனுக்கே அப்படிங்கிற அடிப்படையில் திரு ஜாகிர் நாயக் வந்து ஒரு பெரிய ஞானத்தை பெற்ற ஒரு நபர், ஒரு பிரச்சாரகர். அவரை தடை செய்யறதுக்கு என்ன இருக்கு, என்ன காரணம் இருக்கு, என்ன தவறான செயலில் ஈடுபட்டார்? இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் தடை செய்கிறேன் தடை செய்கிறேன், தடுக்கிறோம் தடுக்கிறோம் சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் மக்கள் ஞானத்தை பெற்றுவிடக்கூடாது, குறிப்பாக இந்தியர்கள் ஞானத்தை பெற்றுவிடக்கூடாது என்பது மத்திய அரசின் கோட்பாடாக இருக்கிறது. அதுதான் பார்க்க முடியுது. இன்னைக்கு நாம வந்து ஞானத்தின் அடிப்படையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வரவே கூடாது. அதே மாதிரி ஒரு இஸ்லாமியர், இஸ்லாத்தை தழுவியவர் பிரச்சாரம் செய்யும் பொழுது அது வேற மாதிரி சித்தரிக்கப்படுகிறது. அதையும் இதில் பார்க்க முடிகிறது. அதுவும் ஏற்புடையதல்ல. அதை தான் நாம வெறுப்பை தூண்டுறாங்க. ஒரு வெறுப்பையும் ஒரு கோபத்தையும் தூண்டுகிற ஒரு அடிப்படை இங்கு வருகிறது. அதை தான் நாம ஏத்துக்கல. இப்ப வந்து இதுல மத ரீதியா எதுவுமே கிடையாது. எல்லா மதங்களையும் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றதுனால மக்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். நீங்க யோகா பண்ணுங்க பண்ணுங்கிறீங்க, அந்த மாதிரி நல்ல பிரச்சாரம் செய்பவரை நீங்கள் யோகாக்கு ஈக்குவலா கூட நினைக்கலாம் இல்லையா? அதை ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? யோகாங்கிறது வெறும் அந்த யாரோ ஒருத்தருக்கு சலுகை கொடுத்துட்டாங்க, அந்த யார் அவர் குரு, அவர் மறந்து போயிட்டான், அவர் பேர் ராம்தேவ். ஆமா ஆமா, இந்த ராம்தேவுக்காகவே யோகா இந்த இந்திய நாட்டுல பாடா படுதுங்க. அதான் உண்மை. யோகா ஆண்டாண்டு காலமா, 100 ஆண்டு காலமா, 1000 ஆண்டு காலமா இந்திய மக்களுடைய அடிப்படை எக்ஸசைஸ். அது அடிப்படையான உடல் பயிற்சி நமக்கு. அது மூச்சு பயிற்சி எல்லாமே யோகாங்கிறது இந்திய மக்களுடைய அடிப்படை. அதெல்லாம் இது வந்து நம்மளோட டெய்லி லைஃப்ல எல்லாரும் பிராக்டிஸ் பண்றது. இது மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். எல்லாரும் பிராக்டிஸ் பண்ற உடல் பயிற்சி. இதை வந்து அதுக்கு ஒரு முத்திரையை குத்தி அதுக்கு ராம்தேவ்னு ஒரு பெரிய பட்டத்தை வழங்கி அவரை சுத்த விட்டு அவருக்கு எக்கச்சக்க சலுகை, லேண்டு ஃப்ரீ, அது இது ப்ராடக்ட்ஸா இறக்குறாரு, கார்பரேட்டா ஓடுது. நான் கேட்கிறேன், ஒரு ராம்தேவுக்காக மத்தியிலாலும் ஒரு மோடி அரசாங்கம் இன்னைக்கு யோகாவை ஒரு பெரிய விஷயமா அதை கொண்டு வந்து முன்னிறுத்தி ஒரு தனி நபருக்காக நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் நடக்குது. இது யாருக்கும் ஒன்றும் எந்த பிரயோஜனையும் கொடுக்க போறது இல்லை.
நாம இதை பார்க்க வேண்டும். இதில் வரக்கூடிய பணம் யாருக்கு செலவிடப்படுகிறது அதை தான் பார்க்க வேண்டும். உலக நாடுகள்ல பணத்தை திரட்டுறாங்க. எங்க இருந்து வருது இந்த பணம்? எதற்காக யோகா பேரை சொல்லி உலக நாடுகள்ல பணத்தை திரட்டுறாங்க? திரட்டி ஒரு கட்சியின் லாபத்திற்காக பயன்படுத்தப்படுது. இதுதான் உண்மை. காங்கிரஸ் கட்சி இந்த தப்பெல்லாம் பண்ணவே பண்ணாது. நான் இங்க கட்சி மீட்டிங் பேச வரல, இருந்தாலும் SDPIங்கிறது ஒரு கட்சி. ஆகையால அந்த கட்சி நம்மோடு இணைந்து செயல்படணும்னு எப்பயுமே நான் ஆசைப்பட்டது உண்டு. காங்கிரஸ் கட்சியோடு இணைந்து செயல்படணும்னு எப்பயுமே அகில இந்திய அளவில் நாங்கள் விருப்பப்படுற ஒன்று. ஆகையால நம்முடைய மன ஓட்டம் கண்ணோட்டம் ஒரே போல தான் இருக்கும். எனவே ஒரு ஒரு விஷயங்களையும் நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். எதையெல்லாம் தடை செய்யறாங்க, யாரையெல்லாம் தடை செய்யறாங்க, எதையெல்லாம் ஊக்கி வைக்கிறாங்க. ஜாகிர் நாயக்கை தடை பண்றாங்க, அதே நேரம் ராம்தேவை ஊக்கி வைக்கிறாங்க. இதுதான் நீங்க பார்க்கணும். ஆகையால் இது எதற்குண்டான வழியை வகுக்கிறது, இதற்கு பின்னால் என்ன பணபலம் இருந்து கொண்டிருக்கிறது, ஆள்பலம் இருந்து கொண்டிருக்கிறது, இன்னும் என்னென்ன பலம் இருக்குன்னு எனக்கு தெரியல இது பின்னாடிலாம். ஆகையால இது எல்லாமே அரசியல் என்கிற போர்வைக்குள் மூடப்பட்டிருக்கிறது. மதத்தையும் அரசியலுக்கு பயன்படுத்துற அளவுல தான் இன்னைக்கு மத்தியில் ஆளும் அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர் காமன் சிவில் கோட் பேசினாரு, அவர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள். காமன் சிவில் கோடை ஒருபொழுதும் யாருமே ஏத்துக்க முடியாது. ஏனென்றால் மேலோட்டமாக அது வேணா சொல்றதுக்கு வேணா கேட்க நல்லா இருக்கும், ஆனா ஒட்டுமொத்த நம்முடைய தனிநபர் சட்டங்கள் எல்லாம் ஒழிக்கப்படும், அழிக்கப்படும். அதுல காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை எங்களுக்கு இது துளியளவும் உடன்பாடு இல்லை. நாங்க எந்த வகையிலையும் அதை முழுமூச்சாக எதிர்த்ததன் காரணமாக கூட சில தோல்விகளை நாங்கள் சந்திக்க வேண்டி இருந்தது. உதாரணத்திற்கு ஜம்மு காஷ்மீர், அதை கூட கன்சாலிடேஷன் இதை வச்சுதான் அவங்க பண்ணாங்க இன்டைரக்டா. ஆனா அதை தேர்தலில் கொண்டு வரலையே தவிர, தேர்தலுக்கு முன்னால் அந்த பிரச்சாரத்தை வலிமைப்படுத்தி கொண்டு போயிட்டு தேர்தல் வரும்பொழுது ஜம்மு காஷ்மீர்ல அதை பிளே டவுன் பண்ணாங்க. பண்ணதுனால என்ன ஆச்சு, ஜம்மு அவங்களுக்கு தூக்கிருச்சு, காஷ்மீர் எங்களுக்கு போயிருச்சு. இதுதான் நடந்தது. அதிலும் அரசியல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் எல்லா இடத்திலும் மதங்களை கூறி மதங்களை ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகளை கூறி வாக்குகளை ஒருமுகப்படுத்துவதற்கான செயல் திட்டம் தான் மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இதை நாங்க உணர்ந்திருக்கோம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை நன்றாக உணர்ந்திருக்கிறோம். எங்கள் அன்னை சோனியா காந்தி அவர்கள், இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். ஆகையால் தான் அவர்களுடைய செயல்பாடுகள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அவ்வாறு அமைந்திருக்கிறது. நிச்சயமாக காங்கிரஸ் கட்சியின் தரப்பில் இஸ்லாமிய மக்களுடைய குரலாக நாங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம், எப்பொழுதும் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மத்திய அரசு, இப்ப தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் RSS கோட்பாட்டில் சென்று கொண்டிருக்கிறது. அதால் சுதந்திரமாக எந்த முடிவையும் எடுக்க முடியாது. பிஜேபிங்கிற கட்சி அது நாங்க பரவலா எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஆனால் அது இல்லை. ஏன்னா நானும் அதை ரொம்ப உற்று நோக்கியிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்றாங்க. எங்களுடைய நஜ்மா எப்துல்லாக்கு ஒரு எங்க கட்சியில இருந்து அந்த அம்மாவுக்கு ஒரு போன ஒன்றும் அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனால் ஏதாவது நன்மையை இவர்களால் செய்ய முடிந்ததா? தீமை செய்யாம இருந்தா போறோம். நாங்க அதை தான் எதிர்பார்க்கிறோம். ஆகையால் இப்ப இவங்களோட ட்ரெண்ட் என்னன்னா கன்சாலிடேஷன் ஆஃப் ஓட்ஸ். இதுதான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் தேர்தல் வருது. அந்தந்த மாநில தேர்தலுக்கு ஏற்றாற் போல அந்த அவர்களுடைய விஷயங்களை விரல் மடக்கி அங்கங்க என்ன பிளே பண்ணணுமோ அதை பிளே பண்றாங்க. இப்ப பாருங்க, ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உத்தரகாண்ட், அருணாச்சல் பிரதேஷ் ரெண்டும் காங்கிரஸ் அமோகமா ஆட்சி அமைத்தது. அந்த ஆட்சி அமைத்ததுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா விதமான தில்லுமுள்ளும் பண்ணி அங்க காங்கிரஸ் ஆட்சியை விளக்குறாங்க. ஆனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நேரடியாக தலையிலேயே ஓங்கி ஒரு குட்டு வச்சிருச்சு. செய்யறது தப்பு. இத மாதிரி இன்டைரக்டா ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்து இந்த நாட்டில் மக்களை ஏமாற்ற முடியாது, இது மக்கள் அளித்த வாக்கு என்பதை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் பலமாக தெரிவித்திருக்கிறது. அதை தான் நாம் பார்க்க வேண்டும். இன்னைக்கு எங்களுடைய தலைவர் ராகுல்ஜி அவர்கள் நன்றாக ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறார். பிரதமர் அவர்களுக்கு கூற வேண்டியது என்னவென்றால், ஜனநாயகத்தை உச்ச நீதிமன்றம் தாங்கி பிடித்திருக்கிறது. பிரதமர் ஜனநாயக ரீதியில் நடக்கவில்லை என்பதை சுட்டி காண்பித்திருக்கிறது. அதுதான் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார். ஆகையால் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்கக்கூடிய திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்திற்கு ஒருபொழுதும் நாம் வழிவகை செய்யக்கூடாது. போன தடவை ஏமாந்துட்டோம், இனிமே ஏமாறவே கூடாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, தேர்தலுக்காக மட்டும் கிடையாது, தேர்தலுங்கிறது ஒரு கட்டாயமான அடிப்படை. இந்த நாட்டில் என்ன ஆட்சி அமைகிறதோ அதை பொறுத்து தான் ஒரு மனிதன் உரிமை இருக்கிறது. அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு ஜாகிர் நாயக்கு நடக்கிறது இன்னைக்கு நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும். ஏன் SDPI கட்சி கூட நடக்கும். வேகமா இருக்கிற கட்சி SDPI கட்சி, அதுல இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கூட நடக்கும்.
யாருக்கு வேணா என்ன வேணா நடக்கும், எத்தனை இயக்கத்தை வேணா தடை செய்வாங்க, எல்லாம் தான் நடக்கும். ஆகையால் நாம் தெளிவோடு பயணிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். எனவே இனியும் யாரையும் தேச விரோதிகள், தேசத்திற்கு எதிரான சக்திகள் என்று இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற மத்திய அரசு இனி யாரையும் கூற இயலாது, கூறவும் கூடாது. அதற்கு நாம் வழிவகுக்க கூடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த நாட்டின் அரசியல் தன்மை, ஆட்சி அமைப்பு, இது எல்லாம் நம் கையில் இருக்கிறது. அதை வென்றெடுக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, நம்முடைய கட்சியுடைய இந்த பெருநாள் சந்திப்பில் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து எல்லா பெருமையும் இறைவனுக்கே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.